நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட தகவல்கள் கொண்ட வீடியோக்கள், நியூமராலஜி சம்பந்தமான வீடியோக்கள், திருமண பொருத்த வீடியோக்கள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கு. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமா வாட்ஸ்அப் மூலமா நீங்க ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல குருவோடு ராகு இணைவதற்கும் குருவுடன் கேது இணைவதற்கும் என்ன சார் வித்தியாசம்? பொதுவாகவே குரு அப்படின்னு எடுத்துட்டாலே அவர் யாருங்க? குழந்தை காரகன், தனக்காரகன், புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடியவாரு குரு பகவான். அதே போல ஒரு ஜாதகத்துல அவர் என்ன ஆதிபத்தியம் வைக்கின்றார்? ஒவ்வொரு லக்னத்திற்கும் இந்த வீட்டினுடைய அதிபதியா வருவார்ல, அதான் ஆதிபத்தியம்னு சொல்றது. அப்ப என்ன ஆதிபத்தியம் வைக்கின்றார், அந்த ஆதிபத்தியத்தினுடைய பலன் என்ன ஆகும், அந்த வீட்டினுடைய அதிபதியாக வரும்போது அந்த வீட்டினுடைய தன்மை என்ன ஆகும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவுல பார்க்க போறோங்க. குரு ராகு சேர்க்கை எது போன்ற அமைப்பு, குரு கேது சேர்க்கை எது போன்ற அமைப்பு அப்படிங்கிறது பார்ப்போம். பொதுவாகவே ஒரு ஜாதகத்துல குரு ராகு இணைவது என்பது தன ரீதியான விஷயங்கள்ல ஏதாவது இடர்பாடுகள் கொடுத்துக்கிட்டே இருப்பார். குரு ராகு சேர்க்கை இருக்க டிகிரி அடிப்படையில் நீங்க பார்க்கணும். அதையும் நீங்க டிகிரி அடிப்படை எல்லாத்துக்குமே நீங்க டிகிரி பார்க்கணும். இப்ப உதாரணத்திற்கு குரு இங்க இருக்காரு, இவரோடு ராகு இணைந்திருக்கின்றார். இந்த இடத்துல குரு ராகு இணைவு இருக்கு. இந்த இடத்துல என்ன தசை நடைமுறையில வருதுன்னு நீங்க பார்க்கணும். குருவோடு ராகு இணைந்திருக்கின்றார், ராகு தசை நடைமுறையிலே வருகின்றது. ஒருவேளை ராகுக்கு வீடு கொடுத்த சனி இங்க உச்சமா இருக்காரு. ஏன்னா ராகு தசைன்னு நீங்க எடுத்துட்டாலே முதல்ல வீடு கொடுத்தனுடைய தன்மையை எடுத்த உடனே நீங்க பார்க்கணும். குரு ராகு சேர்ந்திருக்காரு, ராகு தசை நடைமுறையில வரப்போகிறது அப்படின்னு நம்ம சொல்றோம். உடனடியாக நீங்க பார்க்க வேண்டியது ராகுவிற்கு வீடு கொடுத்தனுடைய தன்மை. டக்குன்னு நீங்க என்ன பார்க்கணும், ராகுக்கு வீடு கொடுத்தவன் நீச்சமாயிருக்கானா உச்சமாயிருக்கானா? இந்த இடத்துல உச்சமாயிருக்காரு. அப்ப ராகு ஸ்ட்ராங்கா பவரா உட்கார்ந்துருக்காரு, பிளஸ் குருவோடு இணைந்திருக்கின்றார். இந்த இடத்துல ராகு தசை நடைமுறையிலே வருகின்றது, அற்புதமான நல்ல பலன்களை வழங்கும். எந்த லக்னமா இருந்தாலும் இந்த இடத்துல ராகு ஒரு நல்ல பலன்களை, கும்பராகு பரவாயில்ல ராகு தான், அதே இடத்துல சுபத்துவம் அடைந்திருக்கின்றார் என்ற அடிப்படையிலும் வீடு கொடுத்த வலிமையாக இருக்கின்றார் என்ற அடிப்படையிலும் ஓரளவுக்கு இந்த ராகு தசை நல்ல பலனை தரக்கூடிய அமைப்புல வந்துடும். ஆனா குரு ராகு சேர்க்கை என்பது ராகு தசை நடைமுறையில வந்தா சிறப்பு. இதுலயே நீங்க எப்படி பார்க்கணும், ஓரளவுக்கு அவர் வந்து ஒரு 15-20 டிகிரி 15 டிகிரி நெருக்கமா இருக்கார், ராகு தசை வந்தா சிறந்தது. அதே நேரத்துல குரு தசை இந்த இடத்துல டிகிரி அடிப்படையில் இணைஞ்சு குரு தசை வந்து விட்டால் சிறப்பில்லை. குரு ராகுவோடு இணைந்து ராகு தசை வந்தா சூப்பர். ஆனா குரு தசை வந்தா, ஏன்னா குருவினுடைய அனைத்து பவரையும் ராகு உறிஞ்சுவார்.
ராகு தசை வரும்போது தான், அதாவது தன்னை யார் அவர் கிரகணப்படுத்தாரு, யார் தன்னோட அவரு முழுமைப்படுத்தி வச்சிருக்காரோ அவருடைய பலனை இவர் கொடுத்துருவாருங்க. யாரு? ராகு பகவான் கொடுத்துருவாரு. அப்ப ராகுவோட தசை நடைமுறை வந்தா சூப்பர் தான். ஆனா குரு தசை நடைமுறை வரும்போது குழந்தை ரீதியான விஷயங்கள்ல சின்ன சின்ன பிரச்சனைகள், குழந்தைகளுக்கு பிள்ளைங்களுக்கு தன்னுடைய தன ரீதியான விஷயங்கள்ல போராட்டம், தனப்பிராப்தம், அதாவது பொருளாதாரத்துல சிக்கல்கள், இது போன்ற விஷயங்கள்லாம் தருவார். அதுலயும் அந்த லக்னத்தை நீங்க பார்க்கணும். ஒருவேளை துலா லக்னமா இருந்து குருதசை நடக்குது அப்படின்னா சொல்லவே வேணாம், படாத பாடு படுற மாதிரி ஆயிடும். ஏன்னா ஆல்ரெடி துலா லக்னத்தில் குருதசை வரக்கூடாது, பிளஸ் ராகுவோடு இணைஞ்சிருக்காருங்கிற பாயிண்ட் நீங்க எடுக்கணும். அப்ப எல்லா விஷயத்தையும் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும், வீடு கொடுத்தனுடைய வலிமையை பார்க்கணும். குரு ராகுவோடு இணைந்து குருதசை நடந்தால் சிறப்பில்லை, ஆனால் ராகு தசை நடந்தால் நல்லது. அதே நேரத்தில் ராகு தசையை கணிக்கும் போது வீடு கொடுத்தனுடைய வலிமையும் பார்க்கணும், பிளஸ் ராகுவிற்கு சுபகர தொடர்பு இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்க பார்க்கணும். அப்ப அந்த மாதிரி அமைப்புல இருக்கும்போது கண்டிப்பாக ராகு தசை நல்ல. ஒருவேளை சார் இந்த இடத்துல குரு வந்து 1 டிகிரில இருக்காரு, ராகு வந்து ஒரு 26 டிகிரில இருக்காரு, இந்த இடத்துல குரு தசை வந்தாலும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. குருதசை வந்தாலும் பயப்பட, ஏன்னா டிகிரி அடிப்படை எத்தனை டிகிரி, 24 25 டிகிரி விலகி இருக்கு. இந்த இடத்துல குரு ராகு இணைஞ்சிருக்காரு, இந்த இடத்துல குரு ராகு இணைஞ்சிருக்காருங்க, இங்க சுக்கிரன் இருக்காரு. இந்த இடத்துல குருதசை நல்ல பலனே தரும், பிளஸ் வீடு கொடுத்தா உச்சமா இருக்காரு. பிளஸ் இந்த இடத்துல குரு ராகு டிகிரியோட இணைவு வந்து 23 டிகிரின்னு வச்சுங்க, 23 டிகிரில இருக்காரு. அப்ப 23 24 டிகிரில முழுமையாக குரு ராகு வெளியில, அதாவது இணையாம இருக்காங்க. இந்த நிலையில ராகு தசை வந்தாலும் டாப்பு, குரு தசை வந்தாலும் டாப்பு. இப்ப ராகு தசையும் அற்புதமான தசையா இருக்கும், குரு தசையும் அபாரமான தசையா இருக்கும். ஏன்னா டிகிரி அடிப்படையில விலகி இருக்காங்க, பிளஸ் உச்சனுடைய வீட்லயே இருக்காரு, பிளஸ் குரு சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்றிருக்காங்க. இந்த இடத்துல குரு தசை அற்புதமான தசையா இருக்கும். இந்த இடத்துல குரு ராகு இணைஞ்சிட்டாரு, குழந்தை ரீதியான விஷயம் நல்ல பலன் தான். ஏன்னா டிகிரி அடிப்படையில் விலகி இருக்குல்ல அந்த விஷயம், ஏன்னா 23 24 டிகிரி விலகி இருக்கு. அப்ப இந்த குழந்தை ரீதியான விஷயங்கள் எல்லாமே சாதகமான தன்மை தான், எல்லாமே நல்ல அமைப்பு தான். அதுல வந்து நம்ம பெருசா பயப்பட வேண்டிய தேவை எதுவுமே இல்லைங்க. அப்ப விலகி இருக்கு, பிளஸ் பரிவர்த்தனையும் பெற்றிருக்காரு, பிளஸ் உச்சனுடைய வீட்டில் இருக்காரு. அப்படிங்கிற அடிப்படையில் இந்த இடத்துல ராகு தசை குரு தசை ரெண்டுமே அடுத்தடுத்த திசை சாதகமான திசையா இருக்கும். அதே நேரத்துல குருவோடு கேது இணைந்திருக்கின்றார் அப்படிங்கிற அமைப்பு வருதுன்னு வச்சுக்கோங்க. குரு உச்சமா இருக்கார், கேது இணைந்திருக்கின்றார். இந்த இடத்துல கேது தசை வந்தாலும் சூப்பர் தான், குரு தசை வந்தாலும் சூப்பர் தான். ஆனா இரண்டும் வெவ்வேறு காலகட்டத்தில் வரக்கூடிய திசைகளா இருக்கும். ஆனா இது அப்படி இல்லை, அடுத்தடுத்தவருடைய திசைகளா இருக்கும். அடுத்தடுத்தவருடைய திசைகள் ராகு குரு தசை வருது. ஆனா அந்த இடத்துல ராகு குருவோடு நெருங்கி இணைந்திருக்கின்றார். ராகு தசை அற்புதமா இருக்கும், குரு தசை வந்ததுல இருந்து போட்டு பாடாப்படுத்த ஆரம்பிச்சிடும். ஏன்னா முழுமையாக குரு ராகுவோடு இணைந்து இருந்தார். அதையும் நீங்க டிகிரி பார்க்கணும். இல்ல சார் குரு ராகு இருவருமே டிகிரி அடிப்படையில் விலகி இருக்காங்க அப்படின்னா அந்த பாதிப்பு கிடையாது.
அதே போல எல்லாவற்றையும் ஒரு அவயோக தசை நடக்குதுங்க. துலா லக்னத்திற்கு குரு தசை வரக்கூடாதுங்கிறீங்க, மேஷ லக்னத்திற்கு புதன் தசை வரக்கூடாதுங்கிறீங்க, மேஷ லக்னத்திற்கு புதன் தசை வரக்கூடாதுங்கிறீங்க. புதன் உச்சமாவே இருக்காரு, இந்த இடத்துல புதன் தசை போட்டு படுத்தி எடுத்துருமோனா லக்னாவிட வலுவுக்கு நீங்க வந்துடணும். லக்னத்தை சுக்கிரன் பாக்குறாரு, லக்னத்தை சுக்கிரன் பாக்குறாரு, லக்னத்தை சுக்கிரன் பாக்குறாரு, லக்னத்தை சுக்கிரன் பாக்குறாரு. லக்னாதிபதி செவ்வாய் வந்து சிம்மத்துல இருக்காரு வச்சுங்க. லக்னத்தை சுக்கிரன் பாக்குறாரு, லக்ன சுபத்துவம். லக்னாதிபதி இங்க இருக்காருங்க, அஞ்சாம் இட திரிகோணம், ஆனா சிம்மத்துல நட்பு நிலையில இருக்காரு. இந்த இடத்துல லக்னாதிபதி வலுவாதான் இருக்காரு. உடனே புதன் தசை வந்ததுன்னா போட்டு படுத்தி எடுத்துன்னு, அதாவது எல்லா விஷயத்துக்குமே அவயோக தசையை நீங்க கணிக்கும் போது அதை தாங்கக்கூடிய அளவில், எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய அளவில் லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருக்கின்றாரா அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். அதே போல இந்த இடத்துல குரு கேது இணைவு அப்படின்னா குருவோடு கேது இணையும் போது இருவருமே புனிதத்தன்மை அடைகிறாங்க. அப்ப கேது தசை வந்தாலும் டாப்பு, குரு தசை வந்தாலும் நான் குரு கேது இணைவு சொல்றேன், கேள யோகம், கோடீஸ்வர யோகம் என்று சொல்றோம். எல்லாரும் அப்ப குரு கேது இணைஞ்சு எல்லாரும் பல கோடிக்கு அதிபதி ஆயிடுவாங்களா? அங்கதான் நீங்க பாயிண்ட் வரணும். லக்னம் லக்னாவோட வலுவை பொறுத்து. குரு தசை நடக்குது சார், குரு உச்ச சார், அப்படியே கொண்டு உச்சத்துல உட்கார வச்சிருமா? அந்த இடத்துல நீங்க லக்னம் லக்னாவுடைய வலுவை பொறுத்து வரணும். 10ஆம் இடத்துடைய அப்ப அவர் எப்படி பெரிய பெரிய கோடீஸ்வரன் வர்றாருன்னா அவர் தொழில் பண்ணாதான் ஒருத்தவங்க பெரிய அளவுல வர முடியும். வேலை பார்த்து ஓரளவுக்கு தானே வர முடியும். அப்ப அங்க இது ஒரு ஒண்ணு மட்டுமே எல்லாவற்றையும் தந்துருமா? குருக்கு அது இணைந்தாலே பல கோடிக்கு அதிபதியா வந்துருவாங்களா? அப்ப அதனுடைய காம்பினேஷன் நீங்க எடுக்கணும். லக்னத்துடைய தன்மையை பார்க்கணும், லக்னாதிபதியுடைய தன்மையை பார்க்கணும். தொழில் தான் செய்யணும்னு சொல்லும் போது 10ஆம் இடத்தினுடைய தன்மையை பார்க்கணும். அதே காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகமான தசை நடைமுறை, அந்த லக்னத்துக்கு ஒவ்வொரு லக்னத்திற்கும் யோகருடைய திசைக்கு நடைமுறை வருதான்னு பார்க்கணும். யோகராகவே இருந்து அவரு சுபத்துவம் அடைந்திருக்காரா பாவத்துவம் அடைந்திருக்காரா அப்படிங்கிறது பார்க்கணும். மேஷ லக்னத்திற்கு குரு தசை யோகருடைய தசை, மேஷ லக்னத்திற்கு சுக்கிரன் நல்லதா செய்வார். மேஷ லக்னத்திற்கு உங்களுக்கு வந்து செவ்வாய் லக்னாதிபதி பிளஸ் சுபத்துவம் அடைந்திருந்தா கண்டிப்பா நல்ல பலனை தருவார். துலா லக்னத்திற்கு சுக்கிரன் பெரிய அளவு யோகத்தை தருவாரு. அதே நேரத்துல யோகரோட தசை தான், ஆனா அந்த யோகர் சுபத்துவமா இருக்காரா பாவத்துவம் அடைந்திருக்காரா? யோகரோட தசைனா உன்னை யோகத்தை அடிச்சிருவாரா? பாவத்துவம் அடைந்திருந்தால் பரவாயில்லை, அடிப்படை தேவைகளை மட்டுமே பூர்த்தி செய்யக்கூடிய அளவுல கொடுத்துட்டு போவார். ஆனா ஒரு அந்த லக்னத்திற்கு அவயோகர் பாவத்துவம் அடைந்திருந்தா அடிப்படை தேவைகளோட பூர்த்தி பண்ண முடியாது. ஒவ்வொரு லக்னத்திற்கும் அவயோக ஆகாத கிரகம் என்று சொல்லக்கூடிய கிரகம் ஒருவேளை பாவத்துவம் அடைந்திருக்கு, கடுமையான பாவத்துவம்னா பாதிப்பு அடைஞ்சிருக்குன்னு வச்சுங்க, பாதிப்படைந்து தசை நடத்தினா சமாளிக்க முடியாது. ஆனா ஒவ்வொரு லக்னத்திற்கும் யோகர் தான், ஆனாலும் சற்று பாவத்துவம் அடைஞ்சிருக்கார், சமாளிப்பாங்க. ஏன்னா பெரிய அளவுல லக்னாதிபதிக்கு நண்பராக இருக்கக்கூடியவர் பெரிய அளவுல அவங்கள மிக மோசமான நிலைக்கு ஆளாக்க மாட்டார், பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி கொண்டு போவார்.
ஆனா அவயோகர் வரக்கூடிய தசை தான் கடுமையான பாதிப்புகளை தந்துட்டு போகும். அப்ப எல்லா விஷயத்திலையும் குருவோடு கேது இணைவது என்பது சிறந்த இணைவு. குருவோடு ராகு இணையும் போது நீங்க உடனடியாக என்ன வந்துடணும், டிகிரி அடிப்படையில் எத்தனை டிகிரி விலகி இருக்கு, குரு தசை நடக்குதா ராகு தசை நடக்குதா, குரு ராகு இணைந்து அதை வேற ஏதாவது பாவகர தொடர்புல இருக்கா, அது சுபகர தொடர்புல இருக்கா, அது சந்திர அதியோகத்துல இருக்கா, இது போன்ற விஷயங்கள்லாம் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். அவ்வாறு பார்க்கும்போது தான் முழுமையான பலனை நீங்க எடுக்க முடியும். இந்த பாயிண்டை பொறுத்த வரைக்கும் குருவோடு ராகு இணைவது என்பது, குருவோடு கேது இணைவது என்பது நல்ல இணைவு, குருவோடு ராகு இணைவதை விட. இதை நம்ம எல்லா விஷயத்துக்குமே நீங்க என்ன பண்ணணும், லக்னம் லக்ன வலு பார்க்கணும், பிளஸ் அது வந்து எத்தனை டிகிரில இணைஞ்சிருக்குங்கிறதையும் நீங்க சீர்தூக்கி பார்க்கும்போது முழுமையான பலனானது வெளிப்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் அனுச்சல பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.